தற்போது விற்பனையில் அதிக மதிப்பெண் பெற சுறாவின் பத்து, பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்புகளுக்கான கொஸ்டின் பேங்க் மிகவும் குறைவான விலையில் அனைத்து கடைகளிலும் கிடைக்கும். உடனே வாங்கி பயன்பெறுவீர்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
வங்கதேசத்தில் இடஒதுக்கீட்டுக்கு எதிரான மாணவர் போராட்டம் வன்முறையாக மாறியது. நெருக்கடி அதிகரித்ததால் பிரதமர் பதவியை ராஜினாமா செய்த ஷேக் ஹசீனா நாட்டை விட்டு வெளியேறி இந்தியாவில் தஞ்சம் புகுந்துள்ளார். போராட்டக்காரர்கள் ஷேக் ஹசீனாவின் அதிகாரப்பூர்வ இல்லத்துக்குள் நுழைந்து சூறையாடினர். வங்கதேசத்தில் இன்னும் வன்முறைகள் ஓய்ந்த பாடில்லை. அங்கு வாழும் சிறுபான்மை இந்துக்கள், கிறிஸ்தவர்கள் மீது தாக்குதல் அதிகரித்துள்ளது. டாக்டர் யூனுஸ் முகமது தலைமையில் பொறுப்பேற்றுள்ள இடைக்கால அரசு சிறுபான்மையினர் மீதான தாக்குதலை உடனடியாக நிறுத்துமாறு போராட்டக்காரர்களை கேட்டுக் கொண்டுள்ளது. வங்கதேச இந்துக்கள் மீதான தாக்குதல்களை கண்டித்து அந்நாட்டில் மட்டுமின்றி இந்தியா உட்பட வெளிநாடுகளிலும் கண்டன குரல் ஓங்கி ஒலிக்க துவங்கியுள்ளது. கனடாவின் டொரண்டோ நகரில் வாழும் இந்துக்கள் நடத்திய ஆர்ப்பாட்டத்தில் கனடா நாட்டில் வாழும் யூதர்களும் கலந்து கொண்டனர். டொராண்டோ சிட்டி ஹாலுக்கு அருகில் உள்ள நார்தன் பிலிப்ஸ் ஸ்கொயர் பகுதியில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் வங்கதேச இந்துக்கள் மீதான தாக்குதல்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து கோஷங்கள் எழுப்பப்பட்டன. இடைக்கால அரசு அமைத்துள்ள டாக்டர் யூனுஸ் முகமது இந்துக்கள் மீதான தாக்குதல்களுக்கு நீதி வழங்க வேண்டும், கனடா அரசு வங்கதேச அரசுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்றும் ஆர்ப்பாட்டத்தின் போது வலியுறுத்தினர். இது மட்டுமின்றி இங்கிலாந்து முதல் அமெரிக்கா வரை வங்கதேச இந்துக்களுக்கு எதிரான வன்முறைக்கு எதிர்ப்பு வலுக்கிறது. இங்கிலாந்து பார்லிமெண்ட் முன்பு கூடிய இந்து மக்கள் நீதி வேண்டும் என முழக்கமிட்டனர். வங்கதேசத்தில் உள்ள இந்துக்கள் கோயில்களை பாதுகாக்க வேண்டும், மோடி அரசு இந்த விவகாரத்தில் தலையிட்டு தீர்வு காண வேண்டும் எனவும் போராட்டக்காரர்கள் வலியுறுத்தினர். அமெரிக்காவிலும் வங்கதேச இந்துக்கள் மீதான தாக்குதலை கண்டித்து ஏராளமான மக்கள் வீதிகளில் திரண்டு போராட்டம் நடத்துவதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.